Welcome to R three lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நோ பாயில் நோ ஆயில் அப்படின்னு ஒரு காம்படிஷன் வந்து என்னோடய பையனோட ஸ்கூலில் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக ஏதாவது ரெடி பண்ணி கொண்டு வர சொன்னாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நோ பாயில் நோ ஆயில் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுப்பு இல்லாமல் நெருப்பு இல்லாமல் சமைக்கிறது, அப்புறம் வந்து எண்ணெய் அதில் யூஸ் பண்ணாமல் சமைக்கிறதுக்கு பேர் தான் நோ பாயில் நோ ஆயில். இதில் வந்து எந்த ஒரு வந் அடுப்புமே நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் அதில் உள்ள சத்து எல்லாமே அப்படியே இருக்கி. இது சாப்பிடும்போது இன்னும் நம்ம நல்ல ஆரோக்கியமாக போகலாம். ஸோ இந்த விஷயம் வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறதுனால ஸ்கூல்லேயுமே ஒரு காம்படிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து புல் இருந்துச்சு. நம்ம வந்து முளைக்கட்டி வச்சு சாப்பிடுவோம் இல்லையா புல், அந்த புல், அப்புறம் கவுனி அரிசி இருந்துச்சு. ரெண்டையுமே நான் வந்து ஒரு ஒரு டம்ளரில் நைட்டே வந்து நல்லா அரசி அலசி ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு லஞ்ச் ரெடி பண்ணிவிட்டு அது கூட தேங்காயை உடைச்சி நல்லா வந்து ஒரு பூ மாதிரி எடுத்துக்கிருவோம். ஃபஸ்ட்டு வந்து புல் இருக்கு இல்லையா, அதை வச்சு செஞ்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு டிஷ் அதுதான். அதாவது இந்த காம்படிஷனில் ஏதாவது ஒரு விஷயம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டு டிஷ் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சேன். இப்போ வந்து தேங்காய் பூவை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி பூவை நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை இந்த தேங்காய் பூவை வந்து தனியாக நம்ம வந்து ஒரு கோப்பையில் மாற்றிடலாம். இப்போ இது கூட வந்து இந்த புல் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து ரொம்ப மாவாக அரைக்காமல் முக்கியமாக தண்ணியை ஃபுல்லாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. தண்ணியை ஃபுல் ஃபுல்லாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி ரொம்ப மாவை அரைக்காமல் நெரு நெருன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறங்க. இந்த புல் வந்து நல்லா வந்து மாவை அரைச்சோம்னா அது டேஸ்ட் இருக்காது, அது சரியாக வராது. அப்புறம் வந்து அதை நம்ம சாப்பிடும் போதுமே அடக்கி நமக்கு தொண்டைக்குள்ளே, அதனால நெரு நெருன்னு எடுத்து அதையுமே வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கிறோங்க. இப்போது கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெள்ளைக்கட்டி சரியா, அது கூட கொஞ்சோண்டு உப்பு நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிறேன்னு. ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்வீட்னஸ் வந்து நல்லா தூக்கி காமிக்கும் நம்மளுக்கு. அதையும் நல்லா கிர கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. வெள்ளைக்கட்டி நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்ச புல்லை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். மாற்றி அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அதையும் அது கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் புல் வந்து எந்த அளவுக்கு வந்து நெரு நெருன்னு இருக்குது அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கீங்க. இது கூட தேங்காய் பூவே நம்ம சேர்த்துக்கிடலாம். தேங்காய் பூ நல்லா பிளெண்ட் பண்ணிருங்க. தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இது கூட எது கூடயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த புல் வச்சு செய்கிறோம் இல்லையா, இது கூட அதான் முக்கியமான பாயிண்ட் இதில். இப்போது நம்ம வெள்ளைக்கட்டி பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஷேப் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இட்லி சட்டி இருக்குல்ல, அதில் வந்து இட்லி தட்டில் வந்து அந்த ஷேப்க்காக இதை நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு ஒரு இதை செட்டில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் நான் என்னோடய பையனை ரெடி பண்ணுற வரைக்கும் இதே மாதிரி ஷேப்லேயே விட்டு இட்லி குக்கர்லேயே மூடி வச்சிடலாம் சும்மா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம இதை அடுப்பில் தூக்கி கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நீங்கள் மறந்துட்டு கண்டது செஞ்சிடாதீங்க. இது இப்படியே ஒரு ஒரு நம்ம கிளம்புற வரைக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கட்டு. ஸோ இப்போ நான் கிளம்பி எல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொஞ்சமாக நம்ம வந்து உடையாமல் பையை எடுக்கணும். இதுக்கு கீழே வந்து எண்ணெயோ எதுவுமே நம்ம அப்ளை பண்ணிடக்கூடாது. இது எடுக்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க் தான். ஏன்னா ஷேப் வேணும் அப்படிங்கிறதுனால செஞ்சது தான் இது. அதனால வந்து இதை உடையாமல் நம்ம எடுத்து வேறு ஒரு பாக்ஸில் மாற்றி கொடுத்து விடணும் என் பையனுக்கு. அதில் தான் இருக்குது ஒரு விஷயமே. ஸோ நான் இதை பையனை நான் எடுத்து மாற்றிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கவுனி அரிசிக்கு ஃபஸ்ட்டு வந்து உடச்சி எடுத்துக்கிருவோம். இது நல்லா ஊற வச்சுட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஊறி இருக்குது. உடச்சி பார்த்தோம்னா ரெண்டாக உடையுது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு நைட் ஃபுல்லாக. இப்போ இதை நம்ம வந்து நெரு நெருன்னு கொஞ்சம் ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் ஆட்டி எடுத்துக்கிருவோம். அதுதான் நல்லது. ஏன்னா கவுனி அரிசி வந்து அப்போ தான் செரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ இதை மாற்றி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஒரு பர்பிள் கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போது தேங்காய் பாலில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அது கூட நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். அதாவது தேங்காய் பால் வந்து கெட்டியான தேங்காய் பால், சரியா? இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இதை வந்து ஒரு கூழ் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிருவோம். நல்லா தேங்காய் பாலோட வந்து உப்பு, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து இந்த இது எல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்காக நம்ம நல்லா வந்து ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து அந்த கவுனி அரிசி பவுட்ரு இருக்கு இல்லையா, நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல, அது கூட ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா வந்து நாட்டு சர்க்கரையில் வந்து நிறைய வந்து தூசி இறங்கி சில டைமில், அதனால நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புல் அப்புறம் வந்து தேங்காய் பூ இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரெடி பண்ணி இட்லி சட்டியில் வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து மெதுவாக நான் வந்து ஒரு பாக்ஸில் மாற்றிட்டேன். ஆனாலும் ரெண்டு இது வந்து எனக்கு டேமேஜ் ஆயிடுச்சு. அதை நான் தனியாக வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பாக்ஸில் வந்து புல் இட்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னொன்றில் வந்து ஒரு இன்னொரு பாக்ஸில் வந்து அந்த கவுனி அரிசி பாயாசமை வந்து ஊற்றி வச்சுட்டேன். அதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு பவுல், அப்புறம் வந்து ஸ்பூன், அப்புறம் வந்து ஒரு ட்ரே, இது மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ணுற மாதிரி எல்லாத்தையுமே என்னோடய பையனுக்கும் சொல்லி கொடுத்துட்டு ஒரு தடவை அதை லஞ்ச் பேக்கில் வந்து பேக் பண்ணி நான் அனுப்பிட்டேன். இப்போ வந்து அவன் அந்த ஸ்கூலில் போய் ஒழுங்காக செஞ்சானா இல்லை செய்வானா அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியல. அவன் எப்படி பண்ண போகிறான் அப்படின்னு, அவன் எந்த மாதிரி பண்ணிட்டு வரப்போகிறான் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே.
உள்ளே போகிற ஜ திங்ஸ் எல்லாமே வந்து பத்திரமா கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி என்னோடய பையனை ஒரு வழியாக வந்து ஸ்கூலுக்கு கிளப்பிட்டேன். ஸோ நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ருசி கொடுத்துச்சு, ஸ்வீட்டாக இருந்துச்சு. இதில் சீனியோ எந்த ஒரு கலப்படமும் இல்லை. இந்த புல் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்தான். அதுக்கு வந்து தேங்காய் பூ அதுவுமே வந்து ராவாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதுவும் ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அப்புறம் வந்து வெள்ளைக்கட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு நம்ம. இது மூணுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். சாப்பிடும்போது ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாப். இங்கே இவங்க பண்ணுற அட்டூழியம் இருக்கே, இந்த ஒரு வண்டி கிடக்கு இங்கே பழைய வண்டி, அதுலேருந்து தான் ரொம்ப விளையாண்டுக்கிட்டே ரொம்ப அட்டூழியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஸ்கூலுக்கு போகிறது பிள்ளை வரைக்கும். என்னோடய பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன், நம்ம வந்து கிச்சனை ஒரு வழி பண்ணிட்டோம், நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய பையன் ஸ்கூல் விட்டு வந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வந்துட்டான். என்னாச்சுங்க கேள, மேம் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க, அவ்வளோதாம்மா அப்படின்னு சொன்னான். என்ன நடந்துச்சுன்னு ஒரு இன்ஃபர்மேஷனுமே தெரியலை, யார் வின் பண்ணதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ அப்படியே அந்த புல் இருக்கு இல்லையா, அதை கொலக்கட்டை மாதிரி செஞ்சு நான் அவிச்சு எடுத்துட்டேன். எதுவும் கெட்டுலாம் போகல, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம நோ பாயில் நோ ஆயில் காம்படிஷனில் கலந்துக்கிட்ட மாதிரியும் போயிடுச்சு, கொண்டு வந்ததை அவிச்சு நம்ம சாப்பிட்டோம், அதுவும் ஒரு ஃபுட்டாகவும் போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.